வணக்கம். இன்றைய செய்திகள். ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி மீதான சொத்து குவிப்பு புகார் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் வெங்கடாச்சலபதி என்பவர் தாக்கல் செய்த மனுவில் ராமநாதபுரத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் நடந்த லோக்சபா தேர்தல்களில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நவாஸ்கனி. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தல் வேட்பு மனுவில் மனைவி மகனுக்கு பத்தொன்பது புள்ளி ஏழு ஒன்று கோடி ரூபாய் மதிப்பில் சொத்துக்கள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு தேர்தல் வேட்பு மனுவில் நாற்பது புள்ளி ஆறு இரண்டு கோடி ரூபாய் சொத்து மதிப்பு என குறிப்பிடப்பட்டுள்ளது. வருமானத்திற்கு அதிகமாக இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து எட்டு கோடி ரூபாய் சொத்து குவித்துள்ளார். இது சம்பந்தமாக புகார் அளித்தும் சிபிஐ எந்த விசாரணையும் நடத்தவில்லை. எனவே புகார் மீது விசாரணை நடத்த சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவாஸ்தவா, நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு மனுவுக்கு சிபிஐ ஒரு வாரத்தில் பதிலளிக்க உத்தரவிட்டது. இதையடுத்து விசாரணையை அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைத்தும் உள்ளது. விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்க கூட்டுறவுத்துறைக்கு மூன்றாயிரத்து எழுநூறு கோடி ரூபாயை நபார்டு வங்கி விடுவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் வரை நான்காயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. மின்சார ரயில்களில் மற்றவர்களுக்காக இடம் பிடித்து வைக்கக்கூடாது என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. மின்சார ரயில்களில் உள்ள இருக்கைகள் முதலில் வருபவருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் மட்டுமே நிரப்பப்பட வேண்டும் என்றும் அறிவித்துள்ளது. மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக எம் சுந்தரை நியமிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்ற கொலீஜியம் பரிந்துரை அனுப்பியது. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அடுத்தபடியாக இரண்டாவது மூத்த நீதிபதியாக இருப்பவர் எம் சுந்தர். இவரை மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்க பரிந்துரை செய்து உச்சநீதிமன்ற மூத்த நீதிபதிகள் கொண்ட கொலீஜியம் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. தற்போது மணிப்பூர் நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருப்பவர் வரும் பதினான்காம் தேதி ஓய்வு பெறுகிறார். அதையடுத்து அந்த பதவிக்கு நீதிபதி எம் சுந்தர் நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. இந்தியாவை ஒரு அமெரிக்க நட்பு நாடாக வலுப்படுத்துவதும் சீனாவிடம் இருந்து விலக்கி அழைத்து வரவும் முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று இந்தியாவுக்கான புதிய அமெரிக்க தூதர் செர்ஜியா கோர் தெரிவித்துள்ளார். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஜனாதிபதி கவர்னர்களுக்கு கால நிர்ணயம் விதித்த விவகாரம் தொடர்பான வழக்கில் பத்து நாட்களாக நடந்து வந்த விசாரணை முடிவடைந்ததை அடுத்து தீர்ப்பு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. பீகார் மாநில இளைஞர்களை பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அதிக அளவில் மூளைச்சலவை செய்து வருவதாக என் ஐ ஏ எனும் தேசிய புலனாய்வு அமைப்பின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிக்கிமில் நேற்று நள்ளிரவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மருத்துவமனையில் ஒரு பெண் கவலைக்கிடமாக சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மாயமான மூன்று பேரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மணிப்பூருக்கு நாளை பயணிக்கவிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அங்கு எட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மறைந்த நடிகர் விஷ்ணுவர்தன் மற்றும் நடிகை சரோஜாதேவி ஆகியோருக்கு கர்நாடக ரத்னா விருது வழங்க அம்மாநில அமைச்சரவையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. கன்னட திரைப்பட ரசிகர்களால் தாதா என்றழைக்கப்பட்ட புகழ்பெற்ற நடிகர் விஷ்ணுவர்தன் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மறைந்தார். மும்பை நகரை பாம்பே, பம்பாய் என்று அழைப்பதை நிறுத்துங்கள் என்று நவநிர்மான் சேனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. மும்பை நகரத்தையும் மும்பை மக்களையும் அவமதிக்காதீர்கள் என்று நகைச்சுவை நடிகர் கபில் சர்மாவுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹர்டோய் பகுதியில் அரசு பேருந்து ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் உள்ள இருபது அடி பள்ளத்தில் பாய்ந்து கவிழ்ந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் இருந்த ஐந்து பேர் இடிபாடுகளில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பத்து பயணிகள் படுகாயமடைந்துள்ளனர். பாதுகாப்பு விதிமுறைகளை காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மீறுகிறார் என்று சிஆர்பிஎஃப் குற்றம் சாட்டியுள்ளது. உள்நாட்டு நிகழ்ச்சிகள் மற்றும் பயணங்களில் பாதுகாப்பு விதிமுறைகளை ராகுல் காந்தி மீறுவதாக குற்றம் சாட்டியுள்ளது. இதை காங்கிரஸ் கட்சி மறுத்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.